Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவோட இறுதியில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை அளித்து பரிசுகளை வெல்லுங்கள். முந்தைய கேள்விகளுக்கான வெற்றியாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்ள கருவறை டாட் இன் என்ற இணையதளத்தில் சென்று அறிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் செல்வ நிலையை பாதிக்கக்கூடிய சில முக்கியமான காரணிகளை பற்றி தான். இந்த காரணிகள் வீட்டில் ஏற்படாமல் இருக்க நீங்கள் தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் புறா கூடு வந்துட்டு கட்டாமல் பார்த்துக்குங்க அப்படிம்பாங்க. ஏன்னா புறா கூடு வந்து எதிர்மறை ஆற்றல்களை தன்னகத்தை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் வீட்டில் புறா கூடு இல்லாமல் பார்த்துக்குங்க. தேன் கூடு சில வீட்டில் கட்டும். தேன் கூட்டை கலைக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் வீட்டில் தேன்கூடு கட்டுறது அவ்வளோ நல்லதில்லை, அதுவும் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை ஆற்றல்னா எப்படியா இருக்கும் அப்படின்னா, அந்த தேன்கூடில் இருக்க ஒரு குளவி நம்ம வீட்டில் இருக்கவங்களை கடிச்சிட்டாலும் கஷ்டம்தான். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு துன்பத்தை தரக்கூடியது அப்படிங்கிறனால தான் சொல்லுவாங்க, வீட்டில் வந்துட்டு தேன்கூடு கட்டாமல் பார்த்துக்குங்க, அது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. வீட்டில் ஒயரிங் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது லூஸ் ஒயரிங்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தான் உறுதிப்படுத்திக்கணும். அதாவது ஒயர் வந்துட்டு வெளியே தெரிகிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. பெரும்பாலும் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அதை பிளான் பண்ணி ஒயரிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது அது எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. லூஸ் ஒயர்ஸ் அல்லது ஒயர் வெளியே தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது நம்ம மனதை பாதிக்கும். அந்த மனதை பாதித்திருச்சு அப்படிங்கும் போதே நம்ம வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு ஆரம்ப புள்ளியாக அது அமைந்துவிடும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் வீட்டில் உடைந்த கண்ணாடிகளை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தாதீர்கள். அதுவுமே எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாக அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். எந்த இடத்துலையும் அழுக்கு சேரக்கூடாது. அழுக்கு துணிகளை அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. அந்த அழுக்கு துணிகளை ஒரு இடத்துல டம்ப் பண்ணிங்கனாலும் அதிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல் நம்மளுக்கு நோய்களை ஏற்படுத்திடும். அது எதிர்மறை ஆற்றலை ஈர்த்துவிடும். அப்படிங்கிறனால வீட்டில் அழுக்கு துணிகள் சேராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வீட்டில் எங்கேயுமே ஒட்டடை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த ஒட்டடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால ஒட்டடை அண்டாமையும் நீங்கள் பார்த்துக்கணும். வீட்டில் எங்கேயுமே விரிசல் இல்லாமல் பார்த்துக்கணும். சின்னதாக விரிசல் வந்திருந்ததுனால அதை நீங்கள் உடனே சரி செஞ்சுறது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. வீட்டில் டேப் யூஸ் பண்ணுறீங்க, தண்ணிக்கான டேப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் சில பேர் அந்த சொட்டி தண்ணி சொட்டு சொட்டாக விழுகிற மாதிரி வந்துட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள் வீட்டில் நடக்காமல் பார்த்துங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப விலை மதிப்பு இல்லாதது. நிலத்திலிருந்து ஒரு சொட்டு தண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதில் நீங்கள் எத்தனை லிட்டரை ஊற்றுனாலும் நிலம் இழுத்துக்கும். ஊற்றுன தண்ணியை கூட உங்களால் வெளியெடுக்க முடியாது. அது உங்கள் செல்வ நிலையை கரைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்பவே மனசில் வச்சுக்கிட்டு தண்ணி லீக் ஆகுதுன்னா அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணிவிடுங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது.
வீட்டோட மேற்பகுதியோ அல்லது வீட்டோட உள்பகுதியோ மொட்டை மாடியோ அசுத்தமாக இல்லாமல் எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறது உங்கள் செல்வ நிலையை வந்துட்டு சீராக வச்சுருக்கும். அசுத்தமாக வச்சுக்கிறீங்க அப்படிங்கும்போது அது நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும், உங்கள் செல்வ நிலையிலையும் பெரிய பாதிப்பை இது உண்டாக்கி விட்டு போய்விடும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல் வீட்டுக்குள்ளே வவ்வால் போன்ற உயிரினங்கள் வராமல் இருக்க வீட்டில் எந்நேரமும் வீட்டில் இரண்டு நேரமும் விளக்கேற்றி பழகுங்கள். வாசனையான சாம்பிராணி போடுங்க. அதே போல் நல்ல அதிர்வுகள் உள்ள பாடல்களை வந்துட்டு வீட்டில் ஒலிக்க செய்தீங்க அப்படிங்கும்போது வீட்டில் வவ்வால் போன்ற உயிரினங்கள் வராது. நம்ம வீட்டில் செல்வ நிலையிலையும் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு குறிப்பிடப்படுது. சாமிக்கு வந்து காய்ந்த பூக்களை எக்காரணத்தை கொண்டும் போடாதீங்க. நல்ல வாசமான மலர்களை மட்டுமே தெய்வங்களுக்கு அணிவிக்க வேண்டும் அல்லது சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அது வீட்டில் உள்ளவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கிவிடும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. வீட்டுக்கு முன்னாடி மரம் நட்டு வச்சிருக்கீங்க, செடி நட்டு வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு தண்ணி ஊற்றி எப்போவுமே பசுமையாக பார்த்துக்குங்க. அந்த செடிகளை வாடாமல் பார்த்துக்கிற வரலும் நம்மளும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுது. நம்ம இப்போ சொன்ன எல்லா விஷயங்களையும் நீங்கள் முறையாக பின்பற்றிக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமானது ஏற்படும். உங்கள் செல்வ நிலையில் நல்ல உயர்வானது காணப்படும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. தவிர அந்த புறா கூடு இருக்குது, தேன் கூடு வீட்டில் கட்டுது, அதே போல் வவ்வால் வந்து அண்டுது, வீட்டில் விரிசல் விட்டுருக்கு, கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி அங்கங்கே கிடக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குன்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக உண்டாகும். அதனால் எதிர்மறை ஆற்றல் வீடு முழுவதாக பரவும். அப்போ உங்களால் சரியாக வேலை செய்ய முடியாது. வேலை செய்ய முடியலன்னா சம்பாதிக்க முடியாது. உங்கள் செல்வ நிலையில் திடீர்னு வந்து சறுக்கல் ஏற்படும். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ரொம்பவே கஷ்ட நிலைமைக்கு அந்த குடும்பம் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுறனால மேற்கூறிய எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் வீட்டை சுத்தமாக வைத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் செல்வ நிலையானது ஒரு சிறப்பான நிலையை அடையும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. நன்றி, வணக்கம். இந்த தொகுப்பிற்கான கேள்வி: திருக்கார்த்திகை அன்று சொக்கப்பனை எந்த தெய்வத்தின் உருவமாக ஏற்றப்படுகின்றது? மீண்டும் ஒரு முறை கூறுகின்றோம், திருக்கார்த்திகை அன்று சொக்கப்பனை எந்த தெய்வத்தின் உருவமாக கருதப்படுகின்றது? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.